உங்களை விட உயர்வாக தோன்றும் ஒரு பெண் முன் நீங்கள் நிற்கிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அவள் தன்னம்பிக்கையுடனும் அழகுடனும் எப்போதும் ஆண்கள் தன்னை கவர முயற்சிப்பதை பார்த்தவளாகவும் இருக்கிறாள். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் அவள் உங்களை வித்தியாசமாக பார்க்கிறாள். வெறும் மற்றொரு ஆணாக அல்ல, மாறாக அவளால் புரிந்து கொள்ள முடியாத, அவள் அறிய விரும்பும் ஒருவராக. பெண்கள் எவ்வளவு தன்னம்பிக்கையுடனோ அல்லது சுயாதீனமாகவோ தோன்றினாலும் அவர்களுக்கு மனரீதியான பலவீனங்கள் உள்ளன என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால், வெறுமனே அவர்களை கவர்வது மட்டுமல்லாமல் உறவின் இயக்கத்தை கட்டுப்படுத்தவும் முடியும். இது கையாளுதல் பற்றியது அல்ல, இது பெண்களை ஆழ்மனதில் எது அசைக்கிறது என்பதை புரிந்து கொள்வது பற்றியது. கவர்ச்சி என்பது தர்க்க ரீதியானது அல்ல, அது உணர்ச்சி பூர்வமானது. பெரும்பாலான ஆண்கள் வார்த்தைகள், பணம் அல்லது தோற்றத்தால் கவர முயற்சிக்கிறார்கள். ஆனால் உண்மையில் ஒரு பெண்ணின் கவனத்தை ஈர்க்கும் ஆண்கள் அவளால் எதிர்க்க முடியாத அடிப்படை உணர்வுகளை தொடுகிறார்கள். பெண்கள் அன்பில் தர்க்க ரீதியாக இருப்பதாக பெரும்பாலான ஆண்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் நிலைத்தன்மை, தோற்றம் அல்லது அந்தஸ்து அடிப்படையில் துணைவர்களை தேர்ந்தெடுப்பதாக நம்புகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், பெண்கள் ஒரு ஆண் அவர்களுக்கு அளிக்கும் அனுபவத்திற்காக விழுகிறார்கள், வெறும் ஆண் மட்டுமல்ல. பெண்கள் அவர்களை வித்தியாசமான உணர்ச்சி நிலைக்கு இழுக்கும் ஒரு ஆணை விரும்புகிறார்கள். அவர்கள் ஏன் கெட்ட பையன்கள், மர்மமான அந்நியர்கள் அல்லது தடை செய்யப்பட்ட காதல் கதைகளைப் பற்றி கற்பனை செய்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள்? அது துன்பத்தை விரும்புவதால் அல்ல, மாறாக ஏதோ ஒரு கணிக்க முடியாத விஷயத்திற்கு அடிமையாவதால் தான், அவர்களின் வழக்கமான வாழ்க்கையிலிருந்து வேறுபட்ட ஒன்று. பெரும்பாலான ஆண்கள் தோல்வியடைவது இங்குதான். அவர்கள் மிகவும் கணிக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியாக மெசேஜ் அனுப்புகிறார்கள். அவள் சொல்வதற்கெல்லாம் ஒப்புக்கொள்கிறார்கள். அவளை வசதியாக உணர வைக்கிறார்கள். ஆனால் உயிருடன் உணர வைப்பதில்லை. உணர்ச்சிகரமான வேறுபாட்டை உருவாக்குவதன் மூலம் இதை சமாளிக்கலாம். எப்போதும் கிடைக்கக்கூடியவராக இருக்க வேண்டாம். அவளின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக சவால் விடுங்கள். அவளை வேறொரு உலகத்திற்கு இழுக்கும் கதைகளைச் சொல்லுங்கள். ஒரு பெண் உங்களை வெறும் ஒரு ஆணாக அல்லாமல் ஒரு அனுபவமாக பார்க்கும்போது அவள் ஆர்வம் காட்டுவதோடு மட்டுமல்லாமல் பிணைக்கப்படுவாள். பெண்கள் மிக கடினமாக துரத்தும் ஆண்கள் எப்போதுமே முதலில் துரத்துபவர்கள் அல்ல என்பதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனெனில் பெண்கள் தங்களை மிக எளிதாக கொடுத்துவிடும் ஆண்களை மதிக்க மாட்டார்கள். பெரும்பாலான ஆண்கள் இணக்கமாக, கிடைக்கக்கூடியதாக, எப்போதும் சரி என்று சொல்வது ஒரு பெண் அவர்களை அதிகம் விரும்ப வைக்கும் என்று நினைக்கிறார்கள்.
உண்மையில் இது எதிர் விளைவை தருகிறது. அது உங்களை மதிக்காமல் செய்கிறது. பெண்கள் இயல்பாகவே உறவில் தொனியை அமைக்கும் ஆண்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் இல்லை என்று சொல்ல பயப்படாத, தன் நேரத்தை, தன் குறிக்கோளை, தன் சுயமரியாதையை மதிக்கும் ஆணை விரும்புகிறார்கள். அப்படிப்பட்ட ஆண் அரிது. சிந்தித்துப் பாருங்கள், ஒரு பெண் தனக்கு சவால் வேண்டும் என்று ஒப்புக்கொள்ள மாட்டாள். ஆனால் அவள் யாருடன் நேரத்தை செலவிடுகிறாள் என்பதை பாருங்கள். அது எப்போதும் தன்னை மிக எளிதாக கிடைக்க வைக்கும் ஆண் அல்ல, மாறாக அவளுக்காக உழைக்க வேண்டும் என்று உணரும் ஆண். பெண்கள் ஆண்களை எப்போதும் சோதிக்கிறார்கள், அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ. நீங்கள் துரத்துவீர்களா என்று பார்க்க திட்டங்களை ரத்து செய்வார்கள். நீங்கள் உடைந்து விடுவீர்களா என்று பார்க்க உங்கள் பொத்தான்களை அழுத்துவார்கள். நீங்கள் பின்வாங்குவீர்களா என்று பார்க்க உரையாடலை ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். ஆனால் நீங்கள் உங்கள் மதிப்புகளில் உறுதியாக இருப்பதை, அவளை சந்தோஷப்படுத்த மட்டுமே வளைய மாட்டீர்கள் என்பதை அவள் உணரும் தருணம், அவள் சோதிப்பதை நிறுத்தி மதிக்கத் தொடங்குகிறாள். மரியாதை, அதுதான் உண்மையான கவர்ச்சியின் அடித்தளம். கடைசியாக நீங்கள் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி, திரைப்படம் அல்லது புத்தகத்தில் மூழ்கிய நேரத்தை பற்றி யோசித்துப் பாருங்கள். உங்களை திரையில் ஒட்டியது எது? அது கணிக்கக்கூடிய பகுதிகள் அல்ல. அது பதட்டம், மர்மம், அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாத உணர்வு. இப்போது பெரும்பாலான ஆண்கள் உணராதது இதுதான். பெண்களும் கவர்ச்சியை அதே வழியில் அனுபவிக்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு கணிக்கக்கூடியவராக இருக்கிறீர்களோ அவ்வளவு எளிதாக வகைப்படுத்த முடியும். அவள் உங்களை பெற்றுவிட்டாள் என்று தெரிந்ததும் வேட்டை முடிந்து விடுகிறது. ஆனால் நீங்கள் சற்று தொலைவில் இருந்தால், அவளால் உங்கள் உணர்வுகளுக்கு ஒரு லேபிள் ஒட்ட முடியவில்லை என்றால், அப்போதுதான் அவளின் மனம் உங்களைப் பற்றி சிந்திக்கத் தொடங்குகிறது. பெண்கள் கட்டுப்படுத்தப்பட்ட வழியில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கும் ஆணை விரும்புகிறார்கள். அவர்கள் முழு குழப்பத்தை விரும்பவில்லை, ஆனால் அவர்களை விழிப்புடன் வைத்திருக்கும் ஒரு ஆணை விரும்புகிறார்கள். பின்வரும் கேள்விகளை உங்களிடமே கேளுங்கள். அவளின் மெசேஜுகளுக்கு உடனடியாக பதிலளிக்கிறீர்களா? பதட்டத்தை உருவாக்க அனுமதிக்காமல் எப்போதும் உங்களுக்கு அவளை எவ்வளவு பிடிக்கும் என்று சொல்கிறீர்களா? அவள் யோசிக்க எதையும் விடாமல் உங்கள் எல்லா உணர்வுகளையும் முன்கூட்டியே கொடுத்து விடுகிறீர்களா? இதற்கு ஆம் என்றால் நிச்சயமாக நீங்கள் அவளுக்கு விஷயங்களை மிகவும் எளிதாக்குகிறீர்கள். இது நீங்கள் குழந்தைத்தனமான மனோதத்துவ விளையாட்டுகளை விளையாட வேண்டும் அல்லது காரணமில்லாமல் தூரமாக இருக்க வேண்டும் என்று அர்த்தமல்ல, ஆனால் மர்மத்திற்கு இடம் விட வேண்டும் என்று அர்த்தம். உடனடியாக பதிலளிப்பதற்கு பதிலாக சிறிது காத்திருங்கள். உங்கள் உணர்வுகளை உடனடியாக சொல்வதற்கு பதிலாக அவளை யோசிக்க விடுங்கள். எப்போதும் கிடைப்பதற்கு பதிலாக உங்கள் நேரத்திற்காக அவளை உழைக்க வைக்கவும். இது உங்களை ஒரு கெட்ட ஆணாக்காது, அது உங்களை மதிப்புமிக்கவராக ஆக்குகிறது. பெண்கள் உற்சாகம், சாகசம் மற்றும் தங்களை மலிவான பரிசு போல் கொடுத்துவிடாத ஆண்களை விரும்புகிறார்கள். உங்களுடன் அவள் நிற்கும் இடத்தைப் பற்றி அவள் உறுதியாக இல்லாத தருணம் அவள் உங்களைப் பற்றி தொடர்ந்து சிந்திக்கத் தொடங்குகிறாள், அவள் துரத்தத் தொடங்குகிறாள். அப்போதுதான் நிலைமைகள் மாறுகின்றன.
பெரும்பாலான ஆண்கள் அன்பாக அல்லது இணக்கமாக இருப்பது ஒரு பெண்ணின் இதயத்தை வெல்லும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பெண்கள் தங்களை பின்தொடரும் ஆணை பின்தொடர கனவு காண்பதில்லை. அவர்கள் தலைமை ஏற்கும் ஆணை பற்றி கனவு காண்கிறார்கள். இதை நீங்கள் எல்லா இடங்களிலும் காணலாம். வரலாற்றில் மிகவும் விரும்பப்பட்ட ஆண்கள், அது திரைப்படங்களில், வணிகத்தில் அல்லது உண்மை வாழ்க்கையில் நோக்கத்துடன் நகர்பவர்கள். அவர்கள் இருக்க அனுமதி கேட்பதில்லை. அவர்கள் தங்கள் சொந்த முடிவுகளை எடுத்து அவற்றை நிலைநிறுத்தி மற்றவர்கள் பின்தொடர அல்லது பின்தங்கிவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். பெண்கள் இயல்பாகவே இதற்கு ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் எப்போதும் ஒப்புக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் தான் விரும்புவதை அறிந்து அதை பின்தொடர தயங்காத ஆண் தடுக்க முடியாதவர். சிந்தித்துப் பாருங்கள். நாம் என்ன செய்ய விரும்புகிறோம் என்று தொடர்ந்து கேட்கும் ஆணுக்காக ஒரு பெண் தலைகீழாக விழுவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நான் எல்லா முடிவுகளையும் எடுக்க விடும் ஆண் எனக்கு பிடிக்கும் என்று ஒரு பெண் சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? இது நீங்கள் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கட்டுப்படுத்த அல்லது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று அர்த்தமல்ல. ஆனால் நீங்கள் தீர்மானமாக இருக்க வேண்டும் என்று அர்த்தம். எங்கே சாப்பிட விரும்புகிறாய் அர்தா என்று கேட்பதற்கு பதிலாக, நாம் இங்கே போகிறோம், உனக்கு பிடிக்கும் என்று சொல்லுங்கள். அவள் ஒரு நகர்வை செய்ய காத்திருக்காதீர்கள், முன்னெடுத்துச் செல்லுங்கள். பலவீனமான ஆண்கள் பின்தொடர்கிறார்கள், வலிமையான ஆண்கள் வழிநடத்துகிறார்கள். பெண்களால் வித்தியாசத்தை உணர முடியும். உங்களுடன் அல்லது உங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு திசை இருப்பதை அவள் உணரும் தருணம், அவள் வெறுமனே ஆர்வம் காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவளால் புரிந்து கொள்ள முடியாத வழிகளில் உங்களிடம் ஈர்க்கப்படுவாள். அவள் உங்களை மதிக்கத் தொடங்கும்போது நீங்கள் அவள் ஒருபோதும் இழக்க விரும்பாத ஆணாக மாறுகிறீர்கள். இறுதியாக மிகப்பெரிய ரகசியம், பெண்கள் உங்கள் உலகத்தின் மையமாக இருக்க விரும்புவதில்லை. அவர்கள் ஏற்கனவே பரபரப்பாக இருக்கும் ஒரு உலகத்திற்கு அழைக்கப்பட விரும்புகிறார்கள். பெரும்பாலான ஆண்கள் இதை முற்றிலும் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் ஒரு பெண்ணை விரைவாக தங்கள் முன்னுரிமையாக்குகிறார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை விட்டுவிடுகிறார்கள், தங்கள் கனவுகளை கைவிடுகிறார்கள், அவளை சுற்றி தங்கள் வாழ்க்கையை அமைக்கத் தொடங்குகிறார்கள். அடுத்து என்ன நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அவள் ஆர்வத்தை இழக்கிறாள். அவள் கொடூரமானவள் என்பதால் அல்ல, அவள் உங்களை காயப்படுத்த விரும்புவதால் அல்ல. ஆனால் ஒரு பெண் நீங்கள் மகிழ்ச்சியடைவதற்கான ஒரே விஷயம் அவள்தான் என்று உணரும் தருணம், அவள் உங்களை மதிப்பதை நிறுத்துகிறாள். சிந்தித்துப் பாருங்கள், பெண்கள் ஏன் பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் சாதனையாளர்களை பற்றி பித்து பிடித்திருக்கிறார்கள்? ஏன் வெறும் உறவை விட பெரிய விஷயங்கள் இருப்பதாக தோன்றும் ஆண்களிடம் அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள்? ஏன் எப்போதும் கிடைக்கும் ஆணுக்கு பதிலாக எப்போதும் கிடைக்காத ஆணை பெண்கள் துரத்துகிறார்கள்? அது எளிமையானது. அவர்கள் நோக்கம் கொண்ட ஆணை விரும்புகிறார்கள். ஒரு பெண் தான் ஏதோ பெரிய விஷயத்தின் ஒரு பகுதியாக உணர விரும்புகிறாள். அவளே பெரிய விஷயமாக இருக்க விரும்புவதில்லை. உங்களுக்கு ஒரு பார்வை ஒரு இலக்கு, அவளுடன் அல்லது அவள் இல்லாமல் உங்களை உற்சாகப்படுத்தும் ஒரு வாழ்க்கை இருக்கும்போது நீங்கள் உடனடியாக கவர்ச்சிகரமாகிறீர்கள். ஆனால் அவளைச் சுற்றி உங்கள் உலகத்தை சுழல ஆரம்பிக்கும் தருணம் நீங்கள் மாற்றக்கூடியவராகிறீர்கள். எனவே இது ஒருபோதும் நடக்காமல் இருக்க இதோ வழி. உங்கள் வாழ்க்கையின் மையத்தில் உங்கள் இலக்கை வைத்திருங்கள். பெண்கள் எங்காவது செல்லும் ஆண்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். அவளுக்காக கிடைக்க உங்கள் திட்டங்களை ரத்து செய்யாதீர்கள். அவள் தன் முன்னுரிமைகளில் உறுதியாக நிற்கும் ஆணை மதிக்கிறாள். கணிக்க முடியாதவராக இருங்கள். உங்கள் நேரம் மதிப்புமிக்கது, அவள் அதை சம்பாதிக்கட்டும். ஒரு பெண் நீங்கள் சுயமாக நிறைவடைந்து கவனம் செலுத்தி தழைத்தோங்குவதை பார்க்கும் தருணம் அவள் உங்களிடம் ஈர்க்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உலகத்தின் ஒரு பகுதியாக இருப்பது அதிர்ஷ்டமாக உணருவாள். ஏனெனில் ஆழ்மனதில் ஒவ்வொரு பெண்ணும் துரத்த தகுதியான ஆணை விரும்புகிறாள்.